அட்டூழியம் புரிகின்ற மாபாதகன் நீ என்பதை அறிந்துதான் வந்திருக்கிறேன். மன்னரின் கண்ணிலே மண்ணை தூவிவிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற கொடுமைக்காரன் நீ என்பதை புரிந்துதான் வந்திருக்கிறேன். உன்னை போன்ற உன்மத்தர்களை ஒழிப்பு தள்ளு ஒழித்து ஒழிப்பு தள்ளுவதுதான் என்னுடைய முதல் லட்சியம்.
என்ன பலம் பொருந்திய இந்த பராக்கிரமனையே பயமுறுத்தி பார்க்கிறாயா? பாவம் நீ. இந்த பருவ பெண்ணிற்காக பரிந்து பேச வந்து பரிதாபமாக உன் உயிரை இழக்கும் நிலைக்கு ஆளாகிவிட்டாய். இப்பொழுது பார், என் வாள் உன் நெஞ்சில் பாயவிருப்பதை.
எதற்கும் நானும் தயாராகத்தான் வந்திருக்கிறேன். எடு உன் வாளை, தொடு என்னுடன் போரை.
வேண்டாம், வேண்டாம், தயவு செய்து விட்டு விடுங்கள். எனக்காக நீங்கள் சண்டையிடாதீர்கள்.
பெண்ணே, மரியாதையாக அந்த பக்கம் சென்று விடு.
உங்களை கால் கை கூப்பி கொண்டு வணங்குகிறேன். தயவு செய்து போய்விடுங்கள் இங்கிருந்து.
இந்த பெண்ணின் தலையிட்டால் உன் தலை தப்பியது. உன்னை சந்திக்க வேண்டிய இடத்தில் சந்திக்கிறேனடா.
எங்கு வேண்டுமானாலும் சந்திக்கலாம்.
ஐயா, நல்ல சமயத்தில் வந்தீர்கள். இல்லாவிட்டால் இந்நேரம் என் மானமே பறி போயிருக்கும்.
பெண்ணே,
நீங்கள் செய்த உதவிக்கு மிக்க நன்றி.
நானும் எதர்ச்சியாகத்தான் இந்த பக்கம் வந்தேன். அது உன்னுடைய கற்பை காப்பாற்றுவதற்கு உதவியாக இருந்தது. ஆமாம், யார் நீ?
நான் ஒரு சிற்பியின் மகள். என் பெயர் கனிமொழி. இந்த மாமல்லாபுரத்தில் மலைகளையும் பாறைகளையும் குடைந்து அழகுமிளிரும் சிற்பங்களை வடித்திருப்பவர்தான் என் தந்தை சேத்தனார்தான்.
ஓ, சேந்தனார். நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். உன்னுடைய தந்தையை பற்றியும் உன்னுடைய தந்தை வடித்த சிலையை பற்றியும் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவர் வடித்த சிலைகளிலே இப்படி ஒரு அழகான சிலையை நான் இப்பொழுதுதான் பார்க்கிறேன்.
ஏன் அவர் வடித்த சிற்பங்களில் மற்றவையெல்லாம் அழகில்லை என்கிறீர்களா?
<laughs> நான் அப்படி சொல்லவில்லை. அவர் வடித்ததிலேயே நடமாடும் எழிலோவியம் நீதான் என்று சொல்ல வந்தேன்.
ம், குறும்பாக பேசுகிறீர்கள். ஆமாம், நீங்கள் யார் என்பதை நான் அறிந்து கொள்ளலாமா?
இந்த பல்லவ நாட்டு குடிமக்களில் நானும் ஒருவன். என்னுடைய தந்தை அரண்மனையிலே அரசாங்க அதிகாரியாக வேலை பார்த்து வருபவர். இளமையிலிருந்தே இது போன்ற அக்கிரமக்காரர்களை கண்டால் எனக்கு பிடிக்காது. என்னுடைய பல்லவ நாட்டு மக்கள் சுதந்திரத்துடனும் உரிமையுடனும் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய உயர்ந்த லட்சியம்.
உங்கள் லட்சியம் உயர்ந்த லட்சியம்தான். ஆமாம், உங்கள் இருப்பிடம் காஞ்சிதானே?
ஆமாம், காஞ்சிதான். ஆனால் எப்பொழுதுமே காஞ்சியிலேயே இருப்பேன் என்று சொல்ல முடியாது. என்னுடைய கொள்கைக்கு ஆதரவு திரட்டுவதற்காக நாடெங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருப்பேன்.
தங்களை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்றால்
சந்திப்போம். ஆனால் எங்கு எப்படி என்று சொல்ல முடியாது. நானும் உன்னை சந்திக்க முயற்சி செய்வேன். நான் வருகிறேன்.
ஐயா, சிற்பச்சாலை காண்பதற்காக நமது மன்னர் பார்த்திபவர்மரும் அமைச்சர் முத்தரும் வந்து கொண்டிருக்கின்றன. பல்லவ மன்னர் பார்த்திவர்மார், பல்லவ மன்னர் பார்த்திவர்மா.
வரவேண்டும் அண்ணா, வரவேண்டும். தங்கள் திடீர் வருகையால் என்னை திக்குமுக்காட செய்து விட்டீர்கள். தாங்கள் வருவதாக எனக்கு முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் இந்த மாமல்லபுரத்தையே திரண்டு வந்து தங்களை வரவேற்கும்படி செய்திருப்பேனே.
ஆடம்பரமான வரவேற்பு, அர்த்தமற்ற உபசரிப்பு இவைகள் எல்லாம் எனக்கு அறவே பிடிக்காது என்பது உங்களுக்கு தெரியாதா சிற்பியாரே?
இருந்தாலும் தங்கள் பதவிக்குள்ள மரியாதை நாங்கள் வழங்கத்தான் வேண்டும் அரசே.
இந்த எண்ணம் தான் உங்களது பண்பாட்டை பறைசாற்றுகிறது. அதுவே எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. சரி, அது போகட்டும். உங்களது சிற்பங்களை கண்டு இன்புறவே இங்கு வந்திருக்கின்றோம். அவைகளெல்லாம் எங்களுக்கு காட்டுங்கள் சிற்பியாரே.
இதோ இங்கு இருக்கும் அத்தனை சிலைகளும் நான் வடித்ததுதான். இதுபோல பல்வேறு இடங்களில் சிலைகளாகவும் சிற்பங்களாகவும் வடித்து வைத்திருக்கின்றேன். இவையெல்லாம் தங்களுக்கு சுற்றி காட்டுகின்றேன் அரசே. தாங்கள் என்னோடு என் சிற்பக்கலை கூடங்களுக்கு வாருங்கள்.
ஆஹா ஆஹா, அதி அற்புதமான சிலைகள், என்றும் அழியாத அழகு செல்வங்கள், அனைத்தும் உயிரோட்டமுள்ள உன்னத சிலைகள் சிற்பியாரே. உமது சிலை வடிக்கும் திறமையால் நமது நாடே தலைநிமிர்ந்து நிற்கிறது. இந்த சிலை வடிக்கும் திறமையை எங்கிருந்து கற்றீர்? இவ்வளவு நுணுக்கத்தை எங்கிருந்து பெற்றீர் சிற்பியாரே?
அரசே, தாங்கள் என்னை அளவுக்கு அதிகமாகவே புகழ்கின்றீர். ஏதோ இறைவன் எனக்களித்த வரப்பிரசாதத்தினால் என் கற்பனைக்கு தோன்றியவாறு இந்த சிலைகளையும் சிற்பங்களையும் வடித்து வைத்திருக்கின்றேன். அவ்வளவுதான் அரசே.
ஒரு உண்மையான கலைஞன் என்றுமே புகழ்ச்சிக்கு அடிமையாக மாட்டான். அடக்கம்தான் அவனுக்கு அரிய பொக்கிஷம். அந்த இலக்கணம் உம்மிடம் அதிகமாகவே இருக்கின்றது. உம்மால் நமது நாடே தலை பெருமையடைகின்றது.
அரசே, என் கலைப்பயனால் இந்த நாடே பெருமை அடைகிறது என்றால் அது நான் செய்த பாக்கியம் அரசே.
அரசே, தனது கலைப்பணியால் நமது நாட்டிற்கே மிகுந்த பெருமை தேடி தந்திருக்கும் சிற்பி சேந்தனாரை தகுந்த முறையில் கௌரவிப்பது நமது கடமை என்று கருதுகிறேன்.
ஆமாம் அமைச்சரே, நீங்கள் கூறுவது உண்மைதான். அவரை எந்த விதத்தில் கௌரவிக்கலாம் என்பதையும் நீங்களே கூறிவிடுங்களேன்.
அரசே, இவரை காஞ்சி மாநகருக்கே வரவழைத்து காஞ்சி மாநகருக்கே வரவழைத்து நமது அரசவையிலேயே தகுந்த பரிசும் பாராட்டும் வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா.
சரி அமைச்சரே, அவ்வாறே செய்து விடலாம்.
வா கனிமொழி, என்னை தேடி இங்கேயே வந்து விட்டாயா?
ஆமாம், நெடு நேரமாகியும் தாங்கள் குடிலுக்கு திரும்பவே இல்லையா? அதான் உங்களை காண சிற்பசாலைக்கு வந்துவிட்டேன்.
நல்ல சமயத்தில் தான் நீ இங்கு வந்துள்ளாய் கனிமொழி.
சிற்பியாரே, இது
என் மகள், பெயர் கனிமொழி. இவள் நாட்டிய பயிற்சி பெற்றிருக்கின்றாள். அம்மா, இவர்தான் நாம் பல்லவ நாட்டு மன்னர் பார்த்திபவர்மர். இவரிடம் உன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளம்மா.
வாழ்க மகளே. உன்னை கண்டது முதல் என்னையும் அறியாமல் ஏதோ ஒரு பாசம் என் உள்ளத்தில் பொங்கி எழுகிறது. இன்று முதல் நீ சேந்தனாருக்கு மட்டும் மகள் அல்ல, எனக்கு மகள்தான். சேந்தனாரே, கனிமொழியை காணும் பொழுது மாமல்லபுரத்திலே நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என் வாழ்க்கையிலே நடந்த சில நிகழ்வுகள் என் நினைவுக்கு வருகின்றது. சரி, அது போகட்டும், அது பிறகு பேசிக்கொள்ளலாம். காஞ்சிக்கு நீங்கள் வரும்போது கட்டாயம் கனிமொழியும் உடன் அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் அரசே. என் மகள் என்னை விட்டு ஒரு நாளும் பிரிந்திருக்கவே மாட்டாள். என் மேல் அத்தனை பாசம். இன்று நான் குடிலுக்கு செல்லாட்ட சற்று சற்று தாமதமாகிவிட்டது. அதற்குள்ளாகவே என்னை தேடி இங்கேயே வந்து விட்டாள் என்றால் பாருங்களேன்.
ஆமாம், பாசம் என்றால் அதை அனுபவித்தால் தான் தெரியும். சரி அமைச்சரே, நம்மோடு வந்திருந்த படைத்தலைவர் பராக்கிரமன் எங்கே சென்றிருக்கிறார்?
அரசே, மல்லை கடல்புறத்தில் கள்ள மரக்கலங்கள் உழவுவதாக தகவல் கிடைத்ததாம். அது எதிரி நாட்டு மரக்கலங்களாக இருக்குமா என்று கண்காணித்து வருவதாக கூறி சென்றுள்ளார் அரசே. நாம் பயணத்திற்கு ஆயத்தமாவதற்குள் அவரும் வந்து சேர்ந்து விடுவார்.
சரி அமைச்சரே, அப்படியானால் சரி. சிற்பியாரே, நாங்கள் சென்று வருகிறோம்.
வணக்கம் அரசே.
பிரபு, அந்த புறத்துக்கு வந்த பிறகும் சாளுக்கிய நாட்டு மன்னரின் மனம் ஏதோ அரசியல் நடவடிக்கை பற்றியே ஆராய்ந்து கொண்டிருப்பது போல் தோன்றுகிறதே.
ஆம் அமுதவல்லி, அழகு ராணியான நீ அருகில் இருக்கும் நிலையிலும் அன்பு மொழி பேசி அரவணைக்க வேண்டிய பொழுதிலும் அரசியல் விவகாரங்களை பற்றி அசை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறது என் மனம். நெஞ்சத்து ஆசைகளை எல்லாம் மஞ்சத்திலே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய தருணத்திலும் நிம்மதியற்ற ஏக்க பெருமூச்சை விட்டு கொண்டுதான் இருக்கிறேன் தினம்.
ஏன், என்ன காரணம்?
சாதாரண சாளுக்கிய வேந்தனாக இருக்கும் நான் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாக வேண்டும் தீராத வேட்கைதான் காரணம். மண்ணாளும் மன்னர்களிலெல்லாம் இந்த மன்னாதி மன்னன் ராஜசிம்மன் என்று பெயரெடுக்க வேண்டும் என்னும் மாறாத ஆசைதான் காரணம்.
தேவையில்லாத ஆசை நமக்கெதற்கு? இருக்கிற நாட்டை வைத்துக்கொண்டு சிறப்பாக பரிபாலனம் செய்து பொறுப்பாக நாட்டை கவனித்து வந்தாலே போதாதா?
<laughs> எது தேவையில்லாத ஆசை? வீரத்தையும் படபலத்தையும் கொண்டு பக்கத்து நாடுகளை எல்லாம் வென்று பராக்கிரமசாலி என்று பெயர் எடுப்பதையா தேவையில்லாத ஆசை என்கிறாய்? சாகசங்கள் பல புரிந்து சாம்ராஜ்யத்தின் எல்லையை விரிவாக்கி சரித்திரத்தில் இடம் பிடிப்பதையா தேவையில்லாத ஆசை என்கிறாய்?
ஆம் பிரபு, இளமை பருவத்திலே இதயத்தோடு இதயம் உறவாடி இன்ப சாம்ராஜ்யத்திலேயே பவனி வர வேண்டிய நாம் இன்னல்கள் நிறைந்த பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதல்லவா வரும். நீங்கள் நினைப்பது போல் செயல்படுத்த நேரினால் நாட்டுக்கு நாடு போர் மூளும். இதனால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர்கள் மாளும். இரு தரப்பினரும் இடர்கள் சூழும். சற்று சிந்தித்து யோசனை பண்ணி பாருங்களேன்.
அமுதவல்லி, உன் வார்த்தை எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் அதுபோல் இதுவரை எந்த நாட்டு மக்களும் மன்னரும் நினைத்ததில்லை. ஆஹா, நீ எனக்கு அருவியை அறிவுரை கூறுவதையே நீ உரைப்பது ஒரு பட்டத்து ராணிக்கு உரைய பேச்சாகவும் தெரியவில்லை. சத்திரிய தர்மத்தையே சவக்குழியில் போட்டு புதைக்க வேண்டும் என்று சொல்கிறாயா? இளமை துடிப்பும் ஏகாதிபத்தியத்தின் நினைப்பும் இருக்கும் இந்த நேரத்தை விட்டுவிட்டு எனக்கு வயோதிகம் வந்த பிறகா இந்த வரப்பிரசாதங்கள் எல்லாம் தேடி அடைய முடியும்?
பிரபு, இப்போது மட்டுமில்ல, எப்போதும் வேண்டாம் என்றுதான் நான் கூறுகின்றேன். அவர் நாட்டை அவர்களே சுதந்திரமாகவும் சகல உரிமைகளோடும் அரசாள்வதான நீதி.
அந்த நீதியை உலகம் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இதுவரை எந்த நாட்டுக்குமே சண்டை புரிய வேண்டிய கட்டாயம் வந்திருக்காது தேவி. பலம் பொருந்திய நாடுகள் வலிமை குறைந்த நாடுகளையும் பலம் நிறைந்த நாடுகளையும் வளைத்து போட்டுக் கொள்வதுதானே வாடிக்கையாக நடந்து கொண்டிருக்கிறது.
நல்லது என்று என் மனதுக்கு பட்டது, அதை நான் உங்களுக்கு உரைத்தேன். பிறகு உங்கள் இஷ்டம். ஆம், எந்த நாட்டை பிடிக்க வேண்டும் என்று இப்படி நீங்கள் மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கின்றீர்கள்?
அப்படி கேள் சொல்கிறேன். இதுதான் புத்திசாலி பெண்ணுக்கு அழகு. நம் பக்கத்து நாடான பல்லவ நாடு செல்வ செழிப்பு மிக்க ஒரு வளமுள்ள நாடு. அந்த நாடு சிற்பக்கலையில் உலகிலேயே சிறந்து விளங்குகிறது. அந்த நாட்டோடு நம்மை இணைத்துக் கொண்டு அங்கிருக்கும் சிற்ப சிற்பிகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்து நம் பல்லவ நாட்டையும் சிற்பக்கலையில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய திட்டம்.
பிரபு, பல்லவ நாட்டு மக்கள் வீரத்தில் பிரசித்தம் பெற்றவர்கள். அப்படி இருக்கும்போது தாங்கள் எப்படி அந்த நாட்டை எளிதாக பிடித்த முடியுமா?
படைபலத்தை மட்டும் நான் நம்பிக்கொண்டிருக்கவில்லை அமுத அமுதவல்லி. வீரத்தையும் வெற்றிக்கு துணையாக பயன்படுத்த விரும்புகிறேன். பல்லவ நாட்டு படைத்தலைவன் பராக்கிரமன் எனக்கு பாலிய நண்பன். அவனோடு ரகசிய தொடர்பு கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்நாட்டின் பலம் எது, பலவீனம் எது என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். பல்லவ நாட்டு பராக்கிரமன் வலையில் விழத்தான் போகின்றான் நிச்சயம். பல்லவ நாடு பிறகு என் கைக்கு வரத்தான் போகிறது. அப்புறம் நான் மகா சக்கரவர்த்தி என்பதை நிரூபிக்கத்தான் போகிறேன். சீக்கிரம்.
வணக்கம் மகாபிரபு.
வா சூரப்புலி, வா. உன்னை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நான் சென்று அறிந்து வர சொன்ன விஷயங்கள் அனைத்தும் தெரிந்து வந்திருக்கிறாய் அல்லவா?
சூரப்புலி என்று எனக்கு சும்மாவா பெயர் வைத்தார்கள்? அனைத்தும் அறிந்து வந்திருக்கிறேன் பிரபு. தாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே அறிந்து வந்திருக்கிறேன்.
அப்படியா? எங்கே ஒவ்வொன்றாக சொல் பார்க்கலாம்.
அதாவது, தாங்கள் மாமல்லபுரத்து கடற்கரையில் சந்தித்ததாக சொன்னீர்களே, ஒரு அழகு தேவதை. அவள் வேறு யாரும் அல்ல, நமது சிற்பி சேந்தனருடைய மகள்தான் அவள். பெயர் கனிமொழி.
ஓஹோ, அப்படியா? அப்பொழுதே நினைத்தேன், இனி அவளை அடைவது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. அதை பிறகு பார்த்து கொள்ளலாம். அப்புறம் அந்த வாலிபன்
அதை கேட்டால் நீங்கள் இன்னும் ஆச்சரியப்படுவீர்கள். அவன் யார் தெரியுமா? நமது ராஜாங்க பொக்கிஷ அதிகாரியாக வேலை பார்க்கிறாரே தானப்ப நாயக்கர், அவருடைய மகன்தான் அவன். பெயர் கலை அமுதனார்.
என்ன, தன அதிகாரி தானப்ப நாயக்கருக்கு இப்படி ஒரு மகன் இருக்கிறானா? இது நாள் வரை அவனை நான் பார்த்ததே இல்லையே.
இதனால் வரை அவன் நேரடியாக நம் விஷயத்தில் தலையிட்டதில்லை, அதனால் பார்த்ததில்லை. இப்பொழுது தலையிடும் நிலைமை வந்துவிட்டது, பார்க்கும்படி நேர்ந்து விட்டது.
ம், போதும், நிறுத்து. வேற என்ன தெரிந்து வந்திருக்கிறாய் அதை சொல் முதலில்.
உங்களை பற்றி தன அதிகாரியாக தானப்ப நாயக்கர் இல்லாததையும் பொல்லாததையும் அமைச்சரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அதை நான் ஒளிந்திருந்து ஒட்டு கேட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
என்ன, அமைச்சரிடம் தானப்ப நாயக்கர் என்னை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாரா? என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்?
அவர் சொன்னது என்னவோ உண்மையானதுதான், ஆனால் அது நமக்கு நன்மையானதல்ல. தீய செயல்கள் பல புரிந்து மன்னர் புகழுக்கு தீங்கு விளைவிக்கிறீர்களாம்.
சூரப்புலி, என்ன இருந்தாலும் தானப்ப நாயக்கருக்கு இத்தனை தைரியம் கூடாது. நமது விஷயத்திலே தலையிட ஆரம்பித்து விட்ட அவரை இனியும் உயிரோடும் விட்டு வைத்திருக்க கூடாது.
ஆம் பிரபு, அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டால் அந்த வேலையை நான் கவனித்துக் கொள்கிறேன்.
ஆம்
சமயம் பார்த்து அவரை தீர்த்து கட்டிவிடலாம்.
ஆம் சூரப்புலி, நீ சொல்வது உண்மைதான். அந்த பொறுப்பை நான் உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறேன். நான் எல்லென்று சொல்வதற்கு முன்னாலே என்னையாக செயல்படுகிறாய். வேறு ஏதாவது செய்தி கொண்டு வந்திருக்கிறாயா?
இருக்கிறது பிரபு. அந்த தானப்ப நாயக்கரின் மகன் கலையமுதன் நமது ஆட்களை மிரட்டுகிறான். மக்களை வரி கொடுக்காதீர்கள் என்று தடுக்கிறான். மக்களும் அவன் பேச்சை கேட்டுக்கொண்டு வரி கொடுக்க மறுக்கிறார்கள் பிரபு.
என்ன, கலையமுதன் மீண்டும் நமது விஷயத்தில் தலையிட ஆரம்பித்து விட்டானா? அவனை சும்மா விட்டு வைத்திருக்க கூடாது சூரப்புலி. ஆமாம், அவன் தடுத்த போதே நமது ஆட்கள் அவனை சிறைப்பிடித்திருக்கலாம் அல்லவா?
முயன்றார்கள், முடியவில்லை. இருந்தாலும் அவனை ஒழித்து கட்ட சுலபமான வழி ஒன்று இருக்கிறது பிரபு.
அது என்ன? சீக்கிரம் சொல்.
வரி வசூல் பணத்தை எல்லாம் அவன் வழிப்பறி செய்து கொண்டு போய்விட்டான் என்று அவன் மீது பழியை போட்டுவிட்டு வசூலான பணத்தை எல்லாம் நம்முடைய மாளிகையில் கொண்டு போய் சேர்த்து விடலாம். பின்னர் அவனை பிடித்து வந்து மன்னர் முன்னால் நிறுத்தி தண்டனையும் வாங்கி கொடுத்து விடலாம். நமக்கு பணத்திற்கு பணமும் மிச்சம், எதிரியும் ஒளிந்தான் என்ற திருப்தி.
சவாஸ் சூரப்புலி, சவாஸ். சும்மா சொல்லக்கூடாது. சிறப்பான முறையிலே யோசனை கூறுவதிலும் நீ சூரப்புலிதான். உன் திட்டப்படியே முதலில் அப்பனையும் மகனையும் தீர்த்து கட்டிவிடலாம். அப்புறம் எப்பொழுதும் போல் நாம் அதிகாரம் செலுத்தலாம்.
வாருங்கள் அமைச்சரே. அமைச்சரே, என்னை காண வந்த விஷயம்?
அரசே, ஒரு அதிமுக்கியமான விஷயமாகத்தான் தங்களை காண வந்தேன். அதை எப்படி ஆரம்பிக்கலாம் என்றுதான் யோசிக்கிறேன்.
அமைச்சரே, எதுவாக இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் கூறுங்கள். நீங்கள் கூற வந்தது நமது நாட்டை பற்றி தானே?
ஆமரசே, நம் நாட்டை பற்றித்தான், நம் நாட்டின் எதிர்காலத்தை பற்றித்தான்.
என்ன, நமது நாட்டின் எதிர்காலத்தை பற்றி ஏதேனும் திட்டம் தீட்ட வேண்டுமா? அல்லது சட்டங்கள் ஏதேனும் இயற்ற வேண்டுமா?
அப்படி அப்படி ஏதேனும் செய்வதாக இருந்தால் கூட அவையெல்லாம் இரண்டாம் பட்சம்தான் அரசே.